Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க. சுக்கிர பகவான் வந்து பாருங்க 29 ஜூன் 2025 பிற்பகல் 1:56 மணிக்கு ரிஷப ராசியில பெயர்ச்சியாகிறார். அப்படி ரிஷப ராசியில பெயர்ச்சியாகக்கூடிய சுக்கிர பகவான் ஜூலை மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் அங்கேயே இருந்து நிறைய நற்பலன்களை, நிறைய அபரிவிதமான நற்பலன்களை நிறைய ராசிக்கு கொடுக்க போறார். புரியுதுங்களா? பொதுவா வந்து பாருங்க, உலகத்துல இருக்க அத்துணை யோகங்களுக்கும் போகங்களுக்கும் செல்வங்களுக்கும் சந்தோஷங்களுக்கும் காரகன் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சி என் மகர ராசி என்னென்ன மாதிரி நற்பலன் தரப்போகுது சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சுக்கிர பகவான் லார்ட் ஆஃப் 5 and 10, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இப்ப அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்தர்ஸ்தானத்துல சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால என்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், என்ன நல்லது வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா காம்ப்ளிகேஷன்ஸ் பெருசா கிடையாதுங்க, நல்லதுதான் நிறைய வரும். என்னென்ன நல்லது வரும்? நிறைய மகர ராசி அன்பர்கள் இப்ப 7.5 வருஷம் நிறைய ஏழரை நாட்டு சனியில கஷ்டப்பட்டாச்சு, அசிங்கப்பட்டாச்சு, அவமானப்பட்டாச்சு, பிள்ளைங்களால ஒரு பெரும் துயரத்துக்கு ஆளாகியாச்சு, வேலை செய்யற இடத்துல காம்ப்ளிகேஷன்ஸ் அனுபவிச்சாச்சு, நிறைய போயாச்சு போயாச்சு போயாச்சு. இப்ப வரக்கூடியது என்ன அப்படின்னா வெறும் நன்மைதான். இதை நம்ம சொல்லும் போது சில மகர ராசி அன்பர்கள் கேட்கறாங்க, எங்கெங்க எல்லாரும் சொல்றீங்க நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு, ஒன்னும் நல்லா இருந்த பாடே காணமேங்க அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. சனி பகவான் இப்பதானே பெயர்ச்சியாகி இருக்காரு, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு நிறைய நல்லதை கண்டிப்பா கொடுப்பாரு, கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேல சுத்தமா இன்னும் ஒரு வருஷம் ஆகியும் நல்லா இல்லை அப்படின்னா தசநாதன் ஃபேவரா இல்லையா பாருங்க. 100% நல்லா இல்ல, தசநாதன் மட்டமாவே இருந்தா கூட சனி கொடுக்கக்கூடிய நல்லது கோச்சார பலன்கள் 50% அப்படின்றது சாலிடா வரும், கவலைப்பட வேண்டாம். சரி, அப்ப இந்த அஞ்சாம் பாவம் சுக்கிரன் என்ன பண்ண போறாரு? அஞ்சாம் பாவம் சுக்கிரன் குடும்ப விதத்துல ஒரு நிம்மதி, சந்தோஷம், பிள்ளைங்க ரீதியா ஒரு மனசுக்கு சந்தோஷம், நிம்மதி, பிள்ளைங்களால இருந்த பிரச்சனைகள் மாறிச்சுனாலே நம்மளுக்கு சந்தோஷம் தானேங்க, நம்மளுக்கு நிம்மதி தானேங்க. பிள்ளை பயங்கரமா ஆடின்னு இருந்துச்சுங்க, அமக்கலம் பண்ணின்னு இருந்துச்சு, படிக்காம ஓடி ஆடின்னு இருந்துச்சு. நானும் வந்து பாருங்க நீட் சேர்த்து பிள்ளை வந்து ஜஸ்ட் பாஸ் ஆயிடுச்சுன்னு மெடிக்கல் காலேஜ் சேர்த்து விட்டுட்டேன். ஏன் நான் ஒரு டாக்டர் சீட்டை வேஸ்ட் பண்ணேன்னு இப்ப ஃபீல் பண்றேங்க. இது எத்தனையோ கிளையன்ட்ஸ் வந்து நேர்ல வந்து சொல்றாங்க, ஜாதகம் பார்க்க வராங்க, நாங்க தெரியாம சேர்த்துட்டோம். சில சேர்க்கறதுக்கு முன்னாடியே கேக்குறாங்க, பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கான பிராப்தம்னா சொல்லிடுறோம், பிராப்தம் இல்ல அப்படின்னா இந்த பிள்ளை டாக்டர் படிக்காது, இந்த பிள்ளைக்கு வேற சேருங்க, இன்ஜினியரிங் சேருங்க, நவீன படிப்பு படிக்கிற மாதிரிதான் ஜாதகம் இருக்கு, எல்லாமே சொல்றோம். சிலர் அது தெரியாது இல்லைங்களா, சேர்த்துடுறாங்க. சேர்த்துட்டு இப்படி பண்றாங்க. அதுக்கும் மேல புள்ள ராகு தசையில இருந்தா முடிஞ்சே போச்சு, ராகு சுய ஜாதகத்துல மட்டமா இருந்தா இன்னும் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த மாதிரி வந்து பாருங்க, பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த கஷ்டம், குழப்பம், சஞ்சலம், மன வருத்தம் இதெல்லாம் காணாம போகும். மொத விஷயம் இல்லைங்களா? இப்ப பேரண்ட்ஸ்க்கு என்ன ஒரு மைண்ட் ஸ்டேட் இருக்குன்னாங்க, நான் வாழ்ந்தாலும் பரவாயில்ல விழுந்தாலும் பரவாயில்ல என் புள்ள நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டப்ப, எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன், நீ நான் பட்ட கஷ்டம் படக்கூடாது, நீ சம்பாரிச்சு எனக்கு கொடுக்க வேணாம், நீ நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த வார்த்தை சொல்லாதீங்க. நீ சம்பாரிச்சு கொடு, வீட்டுல குடும்பத்துல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, நீ இந்த குடும்பத்தை சமாளிக்கணும், நீ தான் குடும்பத்தை பாத்துக்கணும் அப்படி சொல்லி வளங்க. அப்பதான் பிள்ளைங்களுக்கு வந்து பாருங்க, நீங்க பெரிய கோட்டீஸ்வரனா இருந்தாலும் அந்த வார்த்தையை சொல்லி வரங்க, மிடில் கிளாஸ் ஃபேமிலியா இருந்தாலும் அந்த வார்த்தையை சொல்லி வளங்க, அடித்தட்டத்துல இருந்தாலும் அடிமட்டத்துல இருந்தாலும் அடித்தட்டு மக்களா இருந்தாலும் அந்த வார்த்தையை சொல்லி வளங்க. அப்பதான் பிள்ளைங்க ஒழுங்கா வளருவாங்க. புரியுதுங்களா? ஓகே. அப்ப பிள்ளைங்களால இந்த ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றது படிக்கவே இல்லாம இருந்தப்ப இப்ப ஏதோ படிக்கிறோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வரும், அப்படின்ற ஒரு நிலைமை வரும். ஓகேங்களா? பூர்வீக சொத்து பத்து ஏதாவது இருக்கு, அது கோர்ட்டு கேஸ் வழக்கு அப்படின்னு போயிட்டு இருக்கு அப்படின்னா அது வரத்துக்கான பிராப்தம் அப்படின்றது உண்டுங்க. சரிங்களா? அதுக்கும் மேல வந்து பாருங்க, நமக்கு ஏதோ ஒரு விதத்துல பிள்ளைங்களுக்கு ஒரு சுப செலவு செய்யற மாதிரி இருக்கும். அதாவது பிள்ளைங்களை வெளிநாட்டுக்கு காசு கொடுத்து ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கிற மாதிரி, பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து ஏதோ ஒரு ப்ரொஃபஷனுக்காக ஏதோ ஒரு காசு கொடுத்து நம்ம வந்து ஒரு டிகிரி காலேஜ்ல அட்மிஷன் போடுற மாதிரி, ஒரு மேனேஜ்மெண்ட் சீட் வாங்குற மாதிரி, இல்ல ஏதோ ஒரு ஆஃபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு கோர்ஸ் சேர்த்து ஒரு வேலை வாங்குற மாதிரி, இந்த மாதிரி ஒரு விஷயம் அப்படின்றது வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்து, பூர்வீகம் ஏதாவது எங்க அம்மா இருந்தாங்க, எங்க பூர்வீக சொத்து நிறைய இருந்துச்சு, 4 பேருக்கும் கொடுத்துட்டாங்க, எங்க வீட்டுல 5 பிள்ளைங்க, 4 பேருக்கும் சொத்து பத்து கொடுத்தாங்க, எனக்கு ஒரு குண்டு மணி கூட கொடுக்கல, ஏதோ ஒண்ணு கொடுப்பாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயம் அப்படின்றது வருங்க. அப்ப அஞ்சாம் பாவத்து சுக்கிரன் அப்படின்றது மகரத்துக்கு என்ன அப்படின்னா பிளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, பரிகாரம் ஏதாவது இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா பரிகாரம் அப்படின்றது இருக்கதாங்க செய்யுது. அது என்ன அப்படின்னா, நம்ம மகர ராசி அன்பர்கள் உங்களோட தாய் இருக்காங்க அப்படின்னா, தாய் இல்லம்மா அம்மா இறந்துட்டாங்க, அம்மா ஸ்தானத்துல இருக்கவங்களுக்கு சேவை செய்யுங்க. அம்மா இருக்காங்க, அம்மாவுக்கு உங்களால முடிஞ்ச சேவை செய்யுங்க. இல்லம்மா எங்களுக்கும் எங்க அம்மாவுக்கும் சுத்தமா ஒத்தே வராது, எங்க அம்மா ரொம்ப நல்ல அம்மா எல்லாம் கிடையாதும்மா, நான் என்ன பண்ணாலும் நான் கெட்டு போயிடணும் தான் நினைக்கிறாங்க எங்க அம்மா, அப்படி கூட தான் நினைக்கட்டும், பெத்த தாய் இல்லையா, பெத்த வயிறு இல்லையா, அதனால உங்களால முடிஞ்சது ஒரு 2 கிலோ மாம்பழம் வாங்கி போய் கொடுத்துட்டு வாங்க, இல்ல ஒரு புடவை வாங்கி போய் கொடுத்துட்டு அவங்க உங்களை வாழ்த்தல, வீட்டுக்குள்ளேயே கூப்பிடல, பேசவே இல்லை, அந்த மாதிரி வீடுகளும் இருக்கதானே செய்யுது, கொடுத்துட்டு வந்துருங்க. அவங்க வாய் வாழ்த்தாட்டால அதை சாப்பிடும் போது அவங்க வயிறு வாழ்த்தும். புரியுதுங்களா? இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, எனக்கு சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு நல்ல தெளிவா முழுசா வந்து முழு ஜோதிட ஆலோசனை பெற்றிருக்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.